எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Prithviraj. Welcome to Veranda Race. So எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி நாம மிரர் இமேஜ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ எல்லாரும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க, நம்மளோட VERANDA Race SSC and railway சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்போ நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். ஸோ மாணவர்களுக்கு தேவையான நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லா வீடியோவுமே பாருங்கள். sp velan sir video, நம்ம வீடியோ, சரியா? ஸோ எல்லாரோட வீடியோவையுமே பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரயில்வேல அடுத்து மிகப்பெரிய ஒரு வேகன்சி வரப்போகுது, RPF. அது மட்டும் இல்லாமல் ALPன்னு நிறைய நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது. ஸோ TN Tamil Nadu மாணவர்களும் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணால் ஈஸியாக நீங்களும் ரயில்வே அதிகாரியாக ஆகலாம். ஏன்னா நம்ம ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தமிழ்நாட்டில் அவேர்னஸ் இல்லாதனால தான் அதர் ஸ்டேட்னா ஈஸியாக கிளியர் பண்ணுறாங்க. ஆனால் ரயில்வேங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு எக்ஸாம். ஸோ நம்மளும் ஃபோக்கஸ் பண்ணால் ஈஸியாக நம்மளாலையும் இந்த எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். ஓகே, ஸோ ரெகுலராக வாங்க, உங்களோட நாலேஜை டெவலப் பண்ணிங்க, எக்ஸாமை கிராக் பண்ணுங்கள். இந்த PDF உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஒரு மெட்டீரியலை நீங்கள் இலவசமாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். டெய்லி சாயங்காலம் 7:30க்கு நம்மளுடைய VERANDA Race SSC and railway channel நம்மளோட லைவ் இருக்கும். அது எல்லாருமே பாருங்கள். கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களால் எக்ஸாமை கிராக் பண்ண முடியும். ஓகே, ஸோ கொஷினுக்குள்ளே போகலாம். எல்லாரும் வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் ரெடியா? ஸோ ஆரம்பிக்கலாமா? ஓகே, ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின் அண்ட் அதுக்கான 30 செகண்ட்ஸ் குயிக்காக. ஸோ ஒரு வாட்டர் இமேஜ். ஸோ எங்கிட்ட இருக்குது இந்த எம்னுங்கிறது என்னது? வாட்டர், அது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அது அப்படியே எங்கிட்ட ரிஃப்ளெக்ட் ஆகும், ரைட்டா? ஸோ இந்த பாக்ஸ் தான் இந்த கார்னரில் இருக்கும், ரைட்? ஸோ அப்படி பார்க்கும்போது ஆனால் எக்ஸ் சிம்பிள் உள்ளுக்க இருக்குது. ஆனால் இங்கே எக்ஸ் சிம்பிள் எங்கேயா இருக்கா? எங்கேயுமே இல்லை. அப்போ இந்த மூணு ஆப்ஷனையும் தூக்கிடலாம். ஒரே ஒன்று தான் ஆன்சராக இருக்கும், ஆப்ஷன் ஏ தான். டேரக்ட் கொஷின் பாது. சரி, ஆப்ஷன் ஏ தான் நமக்கான ஆன்சர். உங்களுக்கான செகண்ட் கொஷின், அதுக்கான 30 வினாடிகள். குயிக்காக ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்க எல்லாரும். ஸோ மிரர் எங்கிட்ட இருக்குன்னு பார்த்துக்கிட்டே ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, 30 செகண்ட்ஸ் இருக்கு, பொறுமையாக கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க.
பார்க்கலாமா? ஓகே, ஸோ வாங்க பார்ப்போம். நமக்கு என்ன சொல்கிறாங்க? ஒரு இமேஜ் இருக்குது, ரைட்? ஸோ அதுக்கு லெஃப்ட் சைடு நமக்கு என்ன வச்சுருக்காங்க? மிரர் வச்சுருக்காங்க, ரைட்டா? ஸோ ஜஸ்ட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எங்கே நெட்டாக இருக்கக்கூடிய அந்த சீட்டு தானே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்கடுத்து இந்த ஸ்ட்ரைட் கோடு இப்படி இருக்கும். ஸோ சீட்டு தான் ரைட் சைடு இருக்கும். ஸோ அது இல்லாத ஆப்ஷனை தூக்கிடுங்க. அந்த ஹேண்டில் பார் ஃபஸ்ட்டு என்ன இருக்கும்? மேலே தூக்கி இருக்கிறது இருக்கும், ரைட்? இப்படி இருக்கும், கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இங்கே இருக்குது, எல்லாத்துலேயும் அதே தான் இருக்குது. ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் ஒன் என்ன இருக்குது நமக்கு? ஃபஸ்ட்டு இந்த பெரிய சர்க்கிள் தான் வரும், ரைட்டா? ஸோ ஒரு கோடி கழிச்சு பெரிய சர்க்கிள் போட்டுருங்க. அதுக்கிட்ட தான் என்ன இருக்கும்? சின்ன சர்க்கிள் இருக்கும். இந்த மாதிரி ஆப்ஷன் இங்கே இருக்குது. ஸோ இங்கே இல்லை, அதை தூக்கிடுங்க. இது ரெண்டுல ஈக்குவல் சர்க்கிளாக இருக்குது, அப்போ இதையும் தூக்கிடுங்க. ஒரே ஒரு சர்க்கிளில் தான் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ஆப்ஷன் பி தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். புரியுதா? ஸோ உங்களுக்கான மூணாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக் ஆன்சர் பண்ணுங்கள், 30 செகண்ட்ஸ். ஃபாஸ்டா ஃபாஸ்டா பார்க்கலாமா? ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஒரு வீடு இருக்க, நமக்கு இந்த ரைட் சைடு மிரர் இருக்குது. அப்போ வீடு தான் ஃபஸ்ட்டு வரும், சரியா? லெஃப்ட் சைடு என்ன வரும்? மிரர் இமேஜை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வீடு வந்துடும், ரைட்? ஸோ வீடு வந்துடும். கொடி எந்த சைடு இருக்குது? மிரர் இருக்க சைடு இருக்குது. ஸோ மிரர் இந்த சைடு தானே இருக்குது, அப்போ இந்த சைடு தான் கொடி இருக்கும், ரைட்டா? ஸோ கொடியை போட்டாச்சு, புள்ளியும் வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி எங்கேப்பா இருக்குது? எந்த ஆப்ஷனில் இருக்குது? ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. மற்ற ஆப்ஷனை தூக்கிடுங்க. இந்த ரெண்டு ஆப்ஷனை தூக்கியாச்சு. ஒன்று ஆப்ஷன் ஏயா இருக்கலாம், இல்லை ஆப்ஷன் சிஏயா இருக்கலாம். ஓகே, நமக்கு இந்த ட்ரீ வந்து என்னவா இருக்குது? அவே ஃப்ரம் the மிரராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரீ இங்கிட்டு தான் ரைட் சைடு தான் இருக்கும். அண்ட் அவே, ஸோ இந்த சைடு பார்த்துருக்கும் கரெக்டாக. ஏன்னா மிரர் இங்கே இருக்குது, ரைட்? ஸோ அப்போதைக்கு இந்த சைடு தான் வந்து இந்த ட்ரீ இருக்கும், ரைட்டா? அவ்வளோதான். ஸோ ஆன்சர் எதுதான்? அப்போ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். புரியுதா? கிளியர்? சூப்பர். ஸோ உங்களுக்கான நாலாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக் ஆன்சர் பண்ணுங்க. 30 செகண்ட்ஸ்குள்ளே போகணும்னு நினச்சி ஆன்சர் பண்ணுங்க ஃபாஸ்ட்டாக.
பார்க்கலாமா? ஒரு மிரர், ரைட்? ஸோ கண்டிப்பாக இது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆக போகுது இந்த சைடு. ஓகே, ஸோ ஒரு பாக்ஸு, அதுக்கு ஸ்ட்ரெயிட் கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி ஒரு கோடு, ரைட்? ஸோ அப்படியே இந்த சைடு போய் என்கிட்ட ஒரு சர்க்கிள். இந்த மாதிரி எங்கேப்பா ஆப்ஷன் இருக்குது? இங்கே இருக்கா? இல்லை. இங்கே இருக்கா? இல்லை. இங்கே இருக்கா? இல்லை. ஒரே ஒரு இடத்துல இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் நமக்கான ஆன்சராக இருக்குது. புரியுதா? ஸோ உங்களுக்கான ஐந்தாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக்காக எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்கள். 30 செகண்ட்ஸ் முடியிறதுக்குள்ள ஆன்சர் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு ட்ரையாங்கிளை தலையில வச்சுருக்காங்க, அதுக்கடுத்து ஒரு கோடு இருக்குது, ரைட்? சென்டரில் ஒரு கோடுகள் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தூக்கிடுங்க. இப்போது இது இந்த கோடு மிரரை பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ அந்த கோடு மிரரை பார்த்த மாதிரி தானே இருக்கும். ஸோ இந்த சைடு அந்த கோடு மிரரை விட்டு அந்த சைடு இருக்குது, அப்போ இந்த சைடு, அவ்வளோதான். ஸோ எந்த ஆப்ஷன் அப்போ ஆப்ஷன் ஏ தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். புரியுதா? ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வி, ஆறாவது கொஷின். ஃபர்ஸ்ட்டாக ப்ரௌனி பார்க்கலாமா? ஸோ ஜி மிரர் இமேஜா, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு ஜி இருக்குது, ரைட்? ஜி போட்டாச்சு. ஸோ எல்லாத்துலேயும் ஜி கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி எல்லாமே அப்படியே தலையெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ என்ன அப்படியே மாறுச்சுன்னா எப்படியும் மாறும். ஸோ என்ன மிரர் இமேஜாக மாறுச்சுன்னா இப்படி மாறும், கரெக்டாக? ஸோ எந்த ஆப்ஷனில் அப்படி இல்லையோ ஒத்திக்கிறீங்க, இந்த ஆப்ஷன் இல்லை, அது தப்பு. ஓகே, ஐ அப்படி தான், என் அப்படி தான், கரெக்டாக. டபிள்யூ அப்படி தான், எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருக்குது. ஸோ கடைசி 3 லெட்டர் பாருங்கள், ஓவும் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்குது. ஸோ ஆர் இங்கே நேராக இருக்கா? அப்போ இது கிடையாது. ஸோ லாஸ்ட் லெட்டர் பாருங்கள், எஃப் இங்கே நேராக இருக்குது, மிரர் இமேஜாக இல்லை, அப்போ இது தப்பு. ஸோ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் ஏ தான் மிரர் இமேஜாக இருக்குது, எக்ஸாக்ட் மிரர் இமேஜாக. So option A is the right answer. உங்களுக்கான ஏழாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக்காக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக. ஸோ பார்க்கலாமா? மிரர் இருக்க ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் ரிஃப்ளெக்ட் ஆகி இங்கிட்டு வரும், ரைட்டா? ஸோ ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா எப்படி வரும்? எண்ணெய் நேராக வந்துடும். அண்ட் இந்த எண்ணெய் ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா தலையில வந்துடும், ரைட்? அப்போ இப்படி போகும். ஓகே, அந்த மாதிரி எங்கேயோ ஆப்ஷன் இருக்குது, ஒரே ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் நமக்கான ஆன்சர். புரியுதா? Option D is the right answer. Super. So உங்களுக்கான எட்டாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக்கா.
ஸோ பார்க்கலாமா? ஸோ அப்படியே எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகி தலையெல்லாம் மாறப்போகுது. சரியா? ஆறு, இ, டி எல்லாமே கரெக்டாக இருக்குது. சி பாருங்கள், சி தலையெல்லாம் மாறிச்சுன்னா இது நேராக இருக்குது சி, அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. அண்ட் எல் எல்லாத்துலேயும் சேமாக இருக்குது. எம் தலையிலாக இருக்குது, அதாவது டபிள்யூ தலையெல்லாம் மாறி இருக்கு. தலையெல்லாம் மாறுமா? கண்டிப்பாக மாறாது, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். லெஃப்ட் டு ரைட் தான் மாறும். ஸோ ஆன்சர் தான் வரும், ஆப்ஷன் டி தான் நமக்கான விடையாக இருக்கும். புரியுதா? அவ்வளோதான். சூப்பர். ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வி, ஃபாஸ்டா ஒன்பதாவது கேள்வி, ஏப்ரல். ஃபஸ்ட்டா பார்க்கலாமா? ஸோ ஜஸ்ட் ஏப்ரல்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு மிரரை வச்சிருக்காங்க. அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா எல் தலையெல்லாம் மாறுமா ஃபஸ்ட்டு. அப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்க எல்லாம் தூக்கிடுங்க. ஐ அப்படியே இருக்கும், ஆர் இங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அதை தூக்கிடுங்க. இங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்குது அதை தூக்கிடுங்க. பி இங்கே ஸ்ட்ரைட்டாக இருக்குது அப்போ இதையும் தூக்கிடுங்க. ஆப்ஷன் சி தான் நமக்கான ஆன்சர், எங்கேயுமே சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறது. ஓகே, ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான தரமான ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கு. 10வது கேள்வி, குயிக்கா எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்க. பார்க்கலாமா? ஓகே, ஸோ பாருங்க, மிரர் இந்த சைடு இருக்கு. அப்போ இந்த இ அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி இங்கிட்டு வரும், ரைட்டா? ஸோ இப்படி இருக்கும் இமேஜ். இந்த மாதிரி இங்கே தான் ஆப்ஷன் இருக்குது, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. ஆப்ஷன் டி தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். சூப்பர். ஸோ உங்களுக்கான 11வது கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக்காக ஆன்சர் பண்ணுங்க.
ஸோ பார்க்கலாமா? மிரர் இருக்குது, ரைட்? ஒரு பர்சன் கால் ஃபஸ்ட்டு மிரர் சைடு பார்த்துருக்கு, ரெண்டு காலுமே, ரைட்? ஓகே. ஸோ கால் எந்த சைடு மிரர் சைடு பார்த்துருக்க மாதிரி இருக்குது. மற்ற என்ன தூக்கிடுங்க. இந்த ஆப்ஷன் கிடையாது, இந்த ஆப்ஷன் கிடையாது, இந்த ஆப்ஷன் கிடையாது. ஓகே, ஸோ இந்த ஆப்ஷன் தான் நமக்கான ரைட் ஆன்சராக இருக்கும். பாருங்களேன். So right side circle, left side box. So கரெக்டாக இருக்குது. So option C is the right answer. Clear? So உங்களுக்கான 12வது அற்புதமான கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக் ஆன்சர் பண்ணுங்க. ஃபாஸ்டா ஃபாஸ்டா 30 செகண்ட்ஸ் முடிய போகுது. ஸோ பார்க்கலாமா? ஸோ அப்படியே இந்த மிரரில் ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. ஓகே, இப்போ கீழே இப்படி தான் இருக்கும், இப்படி தான் ரிஃப்ளெக்ட் ஆகி இருக்கும். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இங்கே இருக்குது, ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. Right? So option B is the right answer. Clear? So உங்களுக்கான 13வது அற்புதமான கேள்வி, அதுக்கான 30 வினாடிகள். குயிக் ஆன்சர் பண்ணுங்க ஃபஸ்ட்டாக. ஸோ பார்க்கலாமா? ஸோ மிரர் இந்த சைடு வைக்கிறேன்னு சொல்லியா? ஓகே, ஸோ மிரர் இந்த சைடு இருக்குது அப்படின்னு விஷயம் முடியுமா? ஏதாவது ஒரு சைடு வச்சுப்போம், இந்த சைடு கூட வச்சுப்போம். ரைட் சைடு தான் மிரர் இருக்குது. அப்போ ஆர் தலையெல்லாம் ஃபஸ்ட்டு மாறுமா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன தான் மாறும்? ஆர் தான் தலையெல்லாம் மாறும். ரைட்? ஸோ அப்போ இந்த ஆப்ஷன் தூக்கிடுங்க, இந்த ஆப்ஷன் தூக்கிடுங்க, அடுத்து இ, அடுத்து ஒய். ஸோ அப்போ இந்த ஆப்ஷன் தூக்கிடுங்க. ஆப்ஷன் சி தான் நமக்கான ஆன்சர். புரியுதா? சூப்பர். ஸோ உங்களுக்கான அடுத்த ஒரு அற்புதமான கேள்வி 14th question. இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. அதே மாதிரி 15th question. So இதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இந்த ரெண்டு கேள்விக்கான விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகே, அவ்வளோதான். சூப்பர்.
கண்டிப்பாக இந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு லைக்கை தட்டி கமெண்ட்ல இந்த லைவ் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காம ஹோம்ஒர்க் சம் 2 கொடுத்துருக்கோம்ல, அந்த ரெண்டுக்கான ஆன்சரையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகே, ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட VERANDA Race SSC and railway சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், சரியா? அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்துடும். ஸோ மறக்காம அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ டெய்லி லைவ் எத்தனை மணிக்கு? சாயங்காலம் 6 மணிக்கு, சரி 7:30க்கு நம்மளுடைய VERANDA Race bank SSC and railway சேனலில் வரும். ஸோ அதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி மற்றும் வணக்கம். Thank you all. See you in next video. Bye.